அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. அதாவது சன்மார்க்க அன்பர்களிடத்திலேயே நம்ம சாப்பிட்றது என்னென்ன காய்கறிகளை சேர்த்துக்கிறதுன்ட்டு பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. அது எல்லோருமே தெரிஞ்சுக்கிறது. முக்கியமாக தாய்மார்கள் அவங்க சமையலறையில் அதிகமான இந்த சமையல் வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இது சொன்னாலும் வந்து தப்பு இல்லை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு புரிய வச்சுட்டா அதை அவங்க கடைப்பிடிப்பாங்க. மறந்து போவாங்க, சில பேருக்கு ஞாபகம் இருக்குது, அது இயற்கை தான். அதனால் இந்த வள்ளலார் என்ன சொல்கிறாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதில் அவர் என்ன சொல்கிறாரு, மரம், அதாவது திரு அருட்பா உரைநடை பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் சொல்லக்கூடியது, மரம் புல் நெல் முதலான ஜீவர்கள் பரிசமென்கின்ற ஓரெறிவை உடைய ஜீவர்கள் ஆதலாலும், மரம் புல்லு நெல் இதெல்லாம் தொடு உணர்வு மட்டும்தான் இருக்குது, அதாவது ஓரெறிவு மட்டும்தான் இருக்குது. முதலான ஜீவர்கள் பரிசம் என்கின்ற தொடு உணர்வும் ஒன்று தான் இருக்குது. ஜீவர்கள் ஆதலால் அவ்வுடம்பின் ஜீவ விளக்கம், அதாவது உயிர் விளக்கம் ஒரு சார் விளங்குதால் விளங்குதாலும் அவ்வுயிர்கள் தோன்றும் வித்துக்களும் மற்ற வித்துக்கள் போல் ஜடமாதலும், மற்ற வித்துக்கள் போல் ஜடமாக தான் இருக்குது. அவ்வித்துக்கள் நாமே விதைத்து உயிர் விளைவு செய்யக்கூடுமாதலாலும், அது மரம் புல் நெல் இதெல்லாம் நாமளே தான் இது பண்ணிகிட்ருக்கோம். யாரோ ஒருத்தர் மரம் வைக்கிறாங்களா, அப்புறம் நாம தானே வைக்கிறோம். புல்லும் அப்படி தான், அது இயற்கையாகவே வருது. நெல் நாமளே பார்த்து வைக்கிறோம். அந்த மாதிரி வித்துக்கள் நாமே விதைத்து உயிர் விளைவு செய்யக்கூடுமாதலாலும் அவ்வுயிர்கள் அவ்வுயிர்களை வேறு செய்யாமல் அவ்வுயிர்கள் இடத்திலிருந்து உயிர் இல்லாமல் உயிர் தோன்றக்கிடமான சடங்களாக தோன்றிய வித்துக்களையும், அதாவது வித்துக்கள் வந்து ஜடங்களாக தான் இருக்குது. எந்த ஒரு வித்துக்களும் ஜடங்களாக தான் இருக்குது. உயிர் தோன்ற கிடமான சடங்களாக தோன்றிய வித்துக்களையும் காய்களையும் கனிகளையும் பூக்களையும் கிழங்குகளையும் தழைகளையும் ஆகாரம் கொள்வதேயன்றி அவ்வுயிர் அவ்வுயிருள்ள முதல்களை ஆகாரமாக கொள்ளப்பட கொள்ளப்படாதபடியாலும், அதாவது நாம் விதை நெல் இருக்கே, அதை நாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் நெல்லிலிருந்து வரக்கூடிய தானியங்களை சாப்பிடலாம் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படின்னா அது விதைக்குன்னா இருக்கும், அதை நாம் பண்ணக்கூடாதுங்கிறாரு. அது கே அது அதை உயிர் தோன்ற கிடமான சடங்களாக தோன்றிய வித்துக்களையும் காய்களையும் கனிகளையும் பூக்களையும் கிழங்குகளையும் தலைகளையும் ஆகாரம் கொள்வதேயன்றி அவ்வுயிருள்ள முதல்களை ஆகாரமாக கொள்ள கொள்ளாதபடியாலும் அவைகளின் வித்து காய் கனி முதலியவா முதலியவை முதலானவை கொள்ளும்போது சுக்கிலம் நகம் ரோமம் முதலியவைகள் வாங்கும்போதும் இம்சை உண்டாகாமை போல, இப்போ நம்ம கையில் வாங்குகிறோம், நகத்தில் ரோமத்தில் இதெல்லாம் வந்து இம்சை உண்டாகாத போல் இம்சை உண்டாகாதபடியாலும் தாவர வர்க்கங்களுக்கு, இது முக்கியமானது, தாவர வர்க்கங்களுக்கு மன முதலான அந்த கரணங்கள் விருத்தி இல்லாதபடியாலும். தாவரங்களுக்கு ஏதாவது மனம் இருக்குதா? கிடையாது. அந்த கரணங்கள் விருத்தி இல்லாதபடியாலும் அது உயிர் கொலையும் அல்ல. அப்போது அது உயிர் கொலை ஆகாது அப்படிங்கிறாரு. இப்போ நெல்லை நாம் அறுத்து தானே சாப்பிட்றோம், அது உயிர் கொலை அல்ல. மறுபடியும் அது நெல் போட்டால் மறுபடியும் வந்துரு, அதை நாம் கொல்லலை. அதே மாதிரி புல் அப்படி தான், அது இயற்கையாக வருது. மரம் அப்படி தான், ஒரு கிளையை வெட்டி வரும்போது மறுபடியும் மரம் தொலை தளர்ச்சிக்கும், தழைத்து கொள்ளும் அப்படிங்கிறாரு. அது மனம் கிடையாது, அது அந்த கரண விருத்தி இல்லாதபடியாலும் அது உயிர் கொலையும் அல்ல. இப்போ மரத்தை வெட்டினா கூட அதிலிருந்து நாம் ஒன்று உருவாக்கிக்கலாம், புல்லை இயற்கையாகவே உருவாக்கிறோம். நெல்லும் அப்படி தான், நாம் அது விதை இருக்க நாம் அதை விதைச்ச மறுபடியும் எடுத்துக்கலாம், அது கொலை இல்லை அப்படிங்கிறார். அது உயிர் கொலையும் அல்ல, துன்பம் உண்டு பண்ணுவதும் அல்ல. அது துன்பம் உண்டு பண்ணாது, மனம் கிடையாது, தொடு உணர்ச்சி மட்டும்தான் இருக்குது. அதனால் அது ஜீவகாரணிய விரோதமாகாது, அது ஜீவகாரணியத்துக்கு விரோதம் கிடையாது. அந்த ஆகாரத்தால் வந்த சந்தோஷமும் ஜீவ விளக்க சகிதமாக கடவுள் விளக்கமே ஆகும் என்று அறிய வேண்டும். அது ஜீவகாருண்ய விரோதமாகாது. அந்த ஆகாரத்தால் வரும் சந்தோஷம் ஜீவன்கள் விளக்க சகிதமான கடவுள் விளக்கமே அது அப்படின்னு, இது கடவுள் விளக்கமே ஆகும் என்று அறிய வேண்டும் அப்படின்னு இந்த இடத்துல அவர் குறிப்பிடுறார். அதே மாதிரி வித்து காய் கனி முதலியவற்றின் உயிர் கொலையில்லா அப்படின்னும் நகம் ரோமம் சுக்கிலம் முதலியவற்றில் இருக்கின்ற அசுத்தமாவதில்லையே எனில் அப்படின்னு கேட்குறாங்க. கேள்வி, தத்துவ விருத்தியும் தாது விருத்தியும் இல்லாதபடியால் அசுத்தமும் இல்லை. ஆகலின் மரம் புல் நெல் முதலியவைகளில் வித்து காய் கனி தழை முதலியவற்றை புசிப்பது ஜீவகாருண்ய விரோதம் அல்ல என்று அறிய வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலேயே நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி மூணில் இப்படி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கம் நித்திய கர்ம விதியில் சொல்கிறாங்க. அவர் இந்த பச்சரிசி அப்படின்னு கேட்டாங்க. பச்சரிசி தான் சாப்பிட்ணுமா அப்படின்னு சன்மார்க்க உள்ளவங்க கேட்குறாங்க. அது பெண்கள் மற்ற அன்பர்கள் கூட சில பேர் கேட்குறாங்க. வள்ளல் பெருமானார் என்ன சொல்றாரு, முதல் பட்சம், அதாவது முதல்ல நாம் ஒரு சாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா அது சீரக சம்பா தான். இப்போ இரண்டாவது சீரக சம்பா அரிசி அன்றி புன்செயில் விளையும் கார் அரிசியும் தவிர, இது இரண்டாவது சாய்ஸ் கார் அரிசி. முதல் சாய் சாய்ஸ் வந்து சீரக சம்பா, ரெண்டாவது கார் அரிசி. அப்புறம் ரெண்டு அது போக என்ன சொல்கிறார் தெரியுமா, நேரிட்ட அரிசியின் வகைகளாகும். அப்போ அது எது நேரிடுதோ முதல்ல நாம் சாப்பிட்லாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். நேரிட்ட அரிசியில் சாப்பிட்லாம், என்ன அரிசி கிடைக்குதோ அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா சில பக்கம் இந்த ரெண்டு அரிசியும் கிடைக்கும், கிடைக்காம கூட இருக்குது. அதனால் நம்ம நேரிட்டு அரிசியை சாப்பிட்லான்னு வள்ளல் பெருமானார் இங்கே குறிப்பிட்டாங்க. அது மூணாவது சாய்ஸ். இப்போது எடுத்துங்க, பேயன் வாழை அப்படிங்கிறது ஒரு வாழைப்பழத்தை தான் சாப்பிடணும்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு. அது நிறைய பக்கம் கிடைக்கிறது இல்லை, அந்த பக்கம் ஏதோ கிடைக்குது சாப்பிட்றாங்க. அப்போ வாழைப்பழம் சாப்பிட வேண்டாமா? அவர் என்ன சொல்கிறாரு, அப்படி இல்லாத பட்சத்தில் பங்களா வாழைப்பழம் சாப்பிட்லாம், ரஸ்தாளி சாப்பிட்லாம் அப்படிங்கிறாரு. அது ரெண்டும் நாம் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நேராத பட்சத்தில் நாம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறார். அப்போது சில பேர் வந்து வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வந்து நம்ம எப்படிங்க ஐயா அது அப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் சேர்த்துக்கிங்க அப்படிங்கிறார். கொஞ்சம் சேர்த்திக்கிங்க, நிறைய சேர்த்த வேண்டாம், குறைந்த அளவில் சேர்த்திக்கிங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி மண்ணில் விளைந்த அவர் சொல்லக்கூடிய காய்கறிகளெல்லாம் வந்து சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அது அது முக்கியமாக உருளைக்கிழங்கு மற்ற சில கிழங்குகளெல்லாம் இருக்குது, சேனக்கிழங்கெல்லாம் இருக்குது, அது சாப்பிடக்கூடாது. அது வந்து நம்ம உடம்புக்கு கெடுதல் தான் பண்ணும், அது வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். இதில் கருணை கிழங்கு உத்தமம், அது நாம் சாப்பிட்டுக்கலாம். இப்போ அவருடைய காலத்தில் இந்த கேரட்டு அப்படி பீட்ரூட் அப்படிங்கிறது எங்கேயும் குறிப்பிடல. அது வெளிநாட்டிலிருந்து இறக்குமதியான ஒரு காய்கறி தான். அதனால் அதை பற்றி சொல்லலை. அப்படியே நாம் சாப்பிடணும்னா ஏகதேசம் எப்போ ஒரு தடவை நாம் சாப்பிட்லாம். அவர் சொல்லக்கூடியது இந்த உருளைக்கிழங்கும் சேனக்கிழங்கு கட்டாயமாக கூடாது. அது எ எதில் கெடுதல் விடுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அதை நாம் தள்ளி வைக்கிறோம். ஆனால் கேரட்டில் வந்து வைட்டமின்கள் நிறைய இதுகளெல்லாம் இருக்குன்ட்டு ஆராய்ச்சியாளர்கள் சொன்னதுனால அது தவிர்க்காமல் ஏகதேசமாக எப்போ ஒரு தடவை அது சாப்பிட்லாம், அது குற்றமும் அல்ல அப்படின்னு இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இன்னொன்று சொல்கிறார், காய்கறி வகைகளில் நம்மளுக்கு இன்னொன்று உடம்பு வந்து நம்ம நீடிக்கணும். அதுக்கு உப்பு மிகுதியாக கொள்ளாமல் இருக்கணும். உபாயமாக கொள்ளுவது தேகம் நீடிப்பதற்கு ஏதுவாம். உப்பு அளவாக தான் சா சாப்பிடணும். அது உப்பை கொஞ்சம் வறுத்து அதை வச்சு பொடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அப்படி கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் நம்ம ரத்தம் கெடாது, அதை மாதிரி உடம்பு நீடித்திருக்கும் அப்படிங்கிறார். அப்போது பசு வெண்ணெய் நேரிட்டால் தாளிக்கும் போது பசு வெண்ணெய் நேரிட்டால் தாளிக்க வேண்டும். அப்படி கிடைக்கலன்னா பசு வெண்ணெய்னு கேட்டு வாங்கணும். இந்த காலத்தில் வந்து வெளியே எந்த கடையிலும் வாங்க முடியாது. ஏதாவது தோட்டத்தில் இந்த பசு வச்சுட்டு இருக்கவங்க பால் கறந்து வெண்ணெய் எடுத்து அதை வாங்கி சாப்பிட்லாம். அப்படி நேராத பட்சத்தில் சுத்தமான நல்லெண்ணெய் நாம் சேர்த்திக்கணும். இப்போ நல்லெண்ணெயில் கூட கொஞ்சம் கலப்படம் வந்துருச்சு. அது தூயதாக இருக்கணும். அதுக்கு நாமளே வந்து எல்லாம் வாங்கி அரைச்சிக்கலாம். கண் முன்னால் வந்து ஒரு சில பல எண்ணெய் ஆயில் மில்கள்லாம் இருக்குது. அது கொண்டு போய் கொடுத்தா நமக்கு கண் முன்னால் அரைச்சி கொடுக்குறாங்க. அது வாங்கி அது உத்தமம். அந்த மாதிரி நாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வள்ளல் பெருமானார் சொன்னது வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது. காய்கறிகள் வந்து கத்திரிக்காய் எடுத்துக்கலாம், வாழைக்காய் எடுத்துக்கலாம், அவரைக்காய் எடுத்துக்கலாம், முருங்கைக்காய் எடுத்துக்கலாம், பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம், கல்யாண பூசணிக்காய் எடுத்துக்கலாம், அப்புறம் புடலங்காய் எடுத்துக்கலாம், தூதுவளங்காய் தூதுவளை எடுத்துக்க எடுத்துக்கலாம், கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இவைகளை பதார்த்தம் செய்தல் கூடும். இதை பதார்த்தம் செஞ்சு சாப்பிடலாம். இந்த காய்களில் கத்திரிக்காய், அதாவது கத்திரிக்காய் வந்து முத்தின கத்திரிக்காய் இருக்கக்கூடாது, இளம் பிஞ்சு ரொம்ப பிஞ்சாமல் இருக்கணும், நடுத்தரமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த காய்கறிகளில் இவ்வளோ காய்கறிகள் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், கத்திரிக்காய், வாழைக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், பீர்க்கங்காய், கல்யாண பூசணிக்காய், புடலங்காய், தூதுவளங்காய், கொத்தவரங்காய் இவைகளை பதார்த்தம் செய்தல் செய்தல் கூடும் அப்படிங்கிறார். இவற்றில் முருங்கை, கத்திரி, தூதுளை, பேயன் வாழைக்காய் இவைகளை அடுத்தடுத்து கறி செய்து கொள்ளலாம். இது ஒரு முறை வச்சிருக்கிறாங்க, அடுத்தடுத்து செஞ்சுக்கலாம். அப்போ பேயன் வாழைப்பழத்தை கூட வாழைக்காயை எடுத்துகிட்டு வந்து கூட நம்ம கறி செஞ்சுக்கலாம். இவைகளை அடுத்தடுத்து கறி செய்து கொள்ளலாம். மற்றவைகள் ஏகதேசத்தில் எப்போதோட மற்றதையெல்லாம் வந்து இப்போ பல காய்களெல்லாம் இருக்குல்ல, நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி பல காய்கறிகள் மார்க்கெட்டில் இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து எப்போதோட சாப்பிட்டுக்கலாம், அது குற்றம் அல்ல. ஆனால் அது தொடர்ச்சியாக அது சாப்பிடக்கூடாது. ஏகதேசம் அப்படின்னா எப்போதோட சாப்பிட்டுக்கலாம். அதனால் அது இப்போ வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு, எந்த ஒரு பொருள் மேலும் வெறுப்பும் வரக்கூடாது, எந்த ஒரு பொருள் மேலும் விருப்பமும் வரக்கூடாது அப்படின்னு தான் அவர் எல்லா இடத்துலையும் குறிப்பிடுவார். அப்போது இது ஏகதேசம் அப்படிங்கிற போது அதை நாம் வெறுக்கலை.
அப்போ அது வெறுக்காமல் நம்ம ஏகதேசம் எப்போ ஒரு தடவை, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம ஒரு நாள் சாப்பிடலாம், தப்பு இல்லை. அது மாதிரி தான் எடுத்துக்கணும். ஏகதேசம் சாப்பிடலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும். அப்புறம் மற்றவைகளை ஏகதேசம் அது செய்து கொள்ளலாம். வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்களை கொல்லப்படாது. இதெல்லாம் சொன்னது கொல்லப்படாது. அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்கிறாரு? கொல்லப்படாதுன்னு பூரா ஒதுக்கி வெறுக்க வேண்டாம். ஏகதேசத்தில் சிறிது, ஏகதேசத்தில் எப்போ ஒரு தடவை சிறிது கொள்ளக்கூடும் அப்படிங்கிறார். அப்போ இது மேற் குறிப்பிட்டதெல்லாம் வந்து எப்போ ஒரு தடவை எடுத்துக்கலாம், அதுக்கு வந்து முற்றிலும் தடை இல்லை. எப்போ ஒரு தடவை எடுத்துக்க, முற்றிலும் தடையாக இருக்கக்கூடியது அவர் என்ன சொல்கிறார்? புளி கூட வந்து கொஞ்சம் சேர்த்திங்கிறார். புளி கூட கொஞ்சம் சேர்த்திங்கன்னா பூரா நீங்கள் அதிகமாக உபயோகப்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறார். கொஞ்சம் அதை நாம் யோசனை பண்ணணும். அதை மாதிரி பொங்கல், தயிர் சாதம், புளிச்சாதம் முதலிய சித்திரன்னங்கள் கொல்லப்படாது, அது கொல்லக்கூடாது அப்படிங்கிறாரு. பின்னால் என்ன சொல்கிறாரு? ஏக தேசத்தில் சிறு சேர்த்து கொள்ளலாம். கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ ஒரு தடவை சாப்பிட்லாம், அது ஒரு விதிவிலக்கு. அது நாம் எப்போ ஒரு தடவை தான் சாப்பிட்ணும், அதுக்காக தான் அவர் குறிப்பிடுறாரு. அதையே நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றில் நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருக்கிறார். அப்புறம் முளை கட்டிய இது சொல்கிறார் பார்த்தீங்களா? முளை கட்டியது சாப்பிடக்கூடாதுன்னு கேட்க தாய்மார்கள் கேட்குறாங்க. அப்படி அல்ல, முளை கட்டியது வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிறார். எப்படி அப்படின்னா அதுக்கு இதில் நம்மளுக்கு கு கொடுத்துருக்கிறார். அதாவது இதில் சொல்லக்கூடியது பச்சரிசி சாதம் இதெல்லாம் சொல்லிட்டு பழஞ்சோறு, காய்கறி, எருமைப்பால், எருமை தயிர், மோர், நெய், செம்மறிப்பால், தயிர், மோர், நெய், கேழ்வரகு, திணை, சாமை, பருப்பு வகை, அதிரசம், அப்பம், சுகியம் முதலிய சிற்றுண்டு, தயிர்ச்சோறு, புளிச்சோறு முதலிய சித்திரன்னம், காரரிசிச்சோறு, முளைக்கீரை, அகத்திக்கீரை, முள் முல்லை முதலிய இலைக்கறி, சுரை, பூசணை, பரங்கி, பீர்க்கு, புடல், பாகல், கடுகு, புலால், மாமிசம் முதலிய விளக்குகளை நீக்கி, இதெல்லாம் வந்து நம்ம மாமிசம் புலால் இதெல்லாம் வந்து நீக்கணும். விதித்தவைகளை புலால் மாம்சம் முதலிய விளக்குக நீக்கி விதித்தவைகளை அனுசரிக்கணும். நாம் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிறார். அப்போ முளை கட்டி இதை வந்து நம்ம மண்ணில் போடலை, நாம் ஒரு இதில் தானே கட்டி வைக்கிறோம், இதில் ஒரு துணியில் கட்டி வைக்கிறோம், அதை சாப்பிட்லாங்கிறார். பருப்பு வகைகள் அப்படின்ட்டு வரும்போது அவர் என்ன சொல்கிறாரு? பருப்பு வகைகளில் முளை கட்டாத துவரம் பருப்பு, முளை கட்டாத துவரம் பருப்பு அல்லது முளை கட்டின துவரம் பருப்பு, மிளகு சேர்த்து கடைதல், துவட்டல், துவையல் செய்தல். அப்போ இதை வந்து நாம் சாப்பிடலாம். அதாவது மண்ணில் போட்டு எடுத்து முளைச்ச அந்த முளைக்கீரையை தான் எடுத்து நாம் சாப்பிடக்கூடாது. ஒரு பருப்பை கொண்டு போய் நாங்கள் போடுறோம், பருப்பு போடுறோம், அல்லது வந்து வேறு ஏதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தட்டைப்பயிர், சில பேர் இந்த கொள்ளு இதெல்லாம் போட்டு விதையில் விதைக்கிறாங்கள, அந்த விதை எடுத்து தான் சாப்பிடக்கூடாது. அது மண்ணில் போட்டாச்சு, மண்ணோடு சேர்ந்து தான் முளைச்சி வருது. இது மண் சாராமல் முளைச்சி வருது, தண்ணியில் போட்டு முளைச்சி வருது, அதை சாப்பிடலாம் அப்படிங்கிறார். அப்போ பருப்பு வகைகளில் முளை கட்டாத துவரம் பருப்பு அல்லது முளை கட்டின துவரம் பருப்பு மிளகு சேர்த்து கடைதல், மிளகு சேர்த்து கடைஞ்சிக்கணும் அப்படிங்கிறார். அப்போ கடைஞ்சிக்கணுங்கும் போது சாப்பிட்றது தானே. துவட்டல், துவையல் செய்தல், குழம்பிடல், வேறொன்றில் கூ கூட்டல் முதலியவை செய்து நெய் சேர்த்து கொள்ளுதல் கூடும் அப்படின்னு இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றும் சொல்லிட்டு வர்றார். அப்போ இதில் வந்து நம்ம க இதில் கரிசலாங்கண்ணி கீரை, தூதுளைக்கீரை, முன்னைக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இவைகளோடு பருப்பும் சேர்த்து மிளகும் சேர்த்து புளியிட்டு, என்ன சொல்கிறாரு, புளியிட்டு தாளித்தும் கறி செய்து கொள்ளவும் கூடும். கொஞ்சம் புளி வச்சுக்கலாம், புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மற்ற கீரைகள் ஏக தேசத்தில் எப்போ ஒரு தடவை சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறது. அப்போ முக்கியமானது தினசரி சேர்த்துக்கலாம். மற்ற கீரைகளாகட்டும், பருப்பு வகைகளாகட்டும், காய்கறிகளாகட்டும் எப்போ ஒரு தடவை சேர்த்துக்கலாம், அது தப்பு இல்லை. அதே மாதிரி தான் இட்லி, தோசை இந்த மாதிரி குறிப்பிடக்கூடியது தினசரி சாப்பிடக்கூடாது, எப்போ ஒரு தடவை சாப்பிடலாம் அப்படிங்கிறார். அதை நாம் கவனத்தில் கொள்ளணும். மற்ற விஷயங்களை கூட வரக்கூடிய காலங்களில் நம்ம வள்ளல் பெருமானார் எடுத்துக்கூறிய அந்த நித்திய கர்ம விதி மற்றும் ஜீவகாருண்யத்தை சம்மந்தமானதும் மற்ற எல்லா விவரங்களையும் பதிவிடலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கூட ஏதாவது கேட்டால் கூட மறுபடியும் நாம் சொல்ல தயாராக இருக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த அளவில் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் ஆன்மநேயம் தயவான வணக்கம்.